போவேன் இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றி தான் அவனுக்கு படம் எடுக்க எவனுக்கு படம் எடுக்க அப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர் பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சு பேசுனதுங்கிறது தவறு இப்போ எங்க தலைவர் படத்தை விட மாட்டீங்க பேரை சொல்ல விட மாட்டீங்க உடனே ஒரு யூடியூப்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அடிச்சு விட்டு தடை பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல கோயில் அடிச்சிருவாங்க முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க இது இப்படி தாலி அறுத்துருவாங்க இப்படி இல்லாமல் பேசுறது பேசிட்டு இருப்பாரு கடையே எனக்காக தான் போட்டிருக்கு காரணம் சொல்லும் பாருங்க பதினேழு காரணம் தான் சொல்லுது அது தெரியுமா தான் நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றத்தில் முப்பத்தேழு காரணம் சொல்லுது அதில் பதினேழு காரணம் என்னையே தான் சொல்லுது உண்மையிலே பதினேழு காரணம் அண்ணனை தான் சொல்லுது அவர் ஆதரித்து பேசிட்டுருக்குறாரு அப்படின்னு நான் கூட சொன்னேன் நீங்கள் தடையை நிற்குங்க நான் அதை ஆதரித்து பேசுகிறத நிறுத்திடுறேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இப்போ நீங்கள் வெள்ளா இல்லாத ஒரு காட்டுக்கு எதுக்கு வேலி நாங்கள் எங்கேயுமே இல்லை நாங்கள் விடுதலை புலிகள் எங்கே இருக்கோம் எதுக்கு தடை பேருக்கே இவ்வளோ பயன்தான் இப்படி எப்படி அப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது சொல்லுது விடுதலை புலிகள்ங்கிற பேருக்கே ஒ உலகத்துக்கே தெரியுது நீங்கள் ஒழிச்சிட்டேன்னுறிங்க அழிச்சுட்டேன்றீங்க எங்களை இப்போ உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு ஆண்டுகளாக எந்த இதுவுமே இல்லை எதுக்கு நீங்கள் போய் தடையை வச்சுட்டு நாங்கள் வேகமாக வளர்ந்துருவோங்கிறது தான் தடையை நீக்கிட்டால் என்ன ஆகணும் நினைக்கிறீங்க வேகமாக வளர்ந்துருவோம் இப்போ எங்கள் தலைவர் படத்தை போட விட மாட்டீங்க பேரை சொல்ல விட மாட்டீங்க உடனே ஒரு யூடியூப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணி அடிச்சு விட்டு தடையை பண்ணிட்டுருவீங்க அதானே சரிங்க இப்போ அதுக்காக தான் இது தடையை நீச்சிட்டு போகிறது அது இந்தியாவில் தடை நமக்கு நமக்கிறதுக்கு அதுக்கு நம்ம யாரு நாங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கம்மா நாங்கள் இந்தியரா இந்தியர் தானா நாங்கள் இந்தியரா சொல்லுங்க இந்தியரா நாங்கள் யார் நாங்களா எண்ணூற்றி ஐம்பது பேர் செத்து விழுந்தோம் கடலுக்குள்ளே எங்களை என்னைக்காவது இந்தியன் மீனவன் செத்தான்னு சொன்னா காவிரியில் தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை என்னை வந்து பேசிட்டு நீந்தியன் போயிட்டு நகைச்சுவை பண்ணிட்டுருக்கேன்

அவருக்கு ஒரு லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்கல்ல அவங்களுக்கு கருணாவே இன்றைக்கு மக்கள் அங்கே கணக்கெடுக்க இல்ல அவற்ற கட்சியில இருக்கக்கூடிய பேரே உண்மையில நான் தான் நீங்க சொல்ற இப்படி ஒரு பேர் வழியை பற்றி கேள்விப்படுறேன்

அவங்க ஆட்சியில் அதை நிறுவ பார்ப்பாங்க உங்களுக்கு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நீங்கள் பல கோடி ரூபாயை போட்டு சமாதி கட்டுறது பாடத்திட்டத்தில் கொண்டு வர்றது கொஞ்ச நாள் தான் அந்த பக்கங்களை கிழிச்சு தூர விசுதுக்கு ரொம்ப நாள் ஆகுது கொஞ்ச நாள் தான்

கோயில் அடிக்கிறது மசூதி பிஜேபி வேலை தானே அது பெருகு அதெல்லாம் ஒரு வேலையா கோயில் அடிக்கிறதுலாம் ஒரு வேலையாது அவர் எப்படி ஆரம்பிச்சுட்டார் பார் பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல கோயில் அடிச்சிருவாங்க முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க இப்படி தாலி அறுத்துருவாங்க இப்படி இல்லாமல் பேசுறது பேசிட்டு இருப்பார் ஒரு தலைவருக்கான அழகே இல்லை எதையாவது பேஸ்ட் அலையிருது பத்தாண்டு கால சா இதை இவ்வளவு நான் செஞ்சிருக்கேன் இவ்வளவு பண்ணியிருக்கேன் இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்க கேட்க முடியல அவங்களால கோயில் சாமி சாதி மதம் இதே பேஸ்ட்டு எத்தனை காலத்து போட்டுவிங்க சொல்லுங்க தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசினது தவறு இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன் ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறா பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்க எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க அரசு இல்லாத எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு மனைவி எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் யாருக்கும் நினைவில் ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில் என் தங்கச்சிங்க தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க அப்படி அதெல்லாம் யோசிக்கணும் சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிடுங்க அப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் சொல்லி இந்த கூடம் ஏதாவது இருக்குமா இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் தான் என்னதான் நீங்கள் பொறுப்பு கைது பண்ணணும் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கள என்னையே என்னுடைய குடும்பத்தை எங்கள் கட்சியை எங்களை எல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல திராவிட வாடகை வாய்கள் அவங்கள ஏதாவது நடவடிக்கை தெரிவித்துறீங்களா ஏதாவது இருக்கா பேர் சொல்ல விரும்பலை உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு ஏன் அவங்களையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்ல எவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க அதை கேட்குற என் குடும்பம் என்னான்னு என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லுங்க இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவிய சொல்லுங்க என்னுடைய கருத்துக்கு நான் தான் பொறுப்பேருக்கன் மொழியே ஏ எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா எதுக்கு ஒரு போட்டாயின்னு ஒன்னே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு ரொம்ப பெரிய தவறு அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம் எங்களை நம்ப முடியுது பத்தில நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஆமா இல்லை இல்லை ட்ரெயின்ல தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லி சொல்றது சொல்ற வீட்டில் போய் என்ன சொதிக்கிறேன்டா மலையை வெட்டி விற்கிறான் மண்ணி விற்கிறேன் நீங்களே இருக்கீங்க சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கிறவங்க நீ நீங்களே கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கீங்க நீங்கள் அவ என்ன பண்ணான்னு நான் வீட்டில் போய் சோதிக்கிறவ நீ கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதுக்காவாத இவங்களை ஒழிக்கணும் கட்டாயம் நடம் உறுதியாக நடக்கும் ஹலு செய்வாங்க இந்த கொடுமைலாம் நடக்கும் எடுத்து போராடணும் வேற என்ன செய்யும் சொல்லுங்க என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால் அதான் நீனு ஒன்றும் கிடையாது அதான் நீக்கும் பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டாரு அதாண்ணே வேறு எதாவது காரணம் இருக்கா அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது நான் கோரிக்கை வச்சா அரசு ஏத்துருமா எந்த கோரிக்கையை நான் வச்சு கேட்டு அவர் ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அதை நான் வரவேற்கிறேன் நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி சொன்னது தான் நான் சொல்லணும் அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ பயன் இல்லை அது அவங்களே சொல்றாங்க பாருங்க அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் பத்மபூஷன் அது பிறகு தகுதியான நபர் அவர் நீங்க கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அத அப்படிதான் பாக்குறேன் தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகரன் பேர் வச்சாரு கேப்டன் பிரபாகரன் படம் எடுத்ததுக்கு எங்க அண்ணன் செல்வமணி சொல்லி பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக எடுதை செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல் சொல்லி தான் அதை நான் ரொம்ப பரிதாபம் மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சது இது இப்படிலும் ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியாக கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சுருவாங்க இப்போ இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என் என்னன்னு தெரியல க கரண்ட்லாம் இப்படி தான் இருக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஏதோ நடக்குது நீங்களே பாருங்க இவ்வளவு ஆளும் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தருவதுக்கு இவங்களால எந்த முயற்சியாக தான் இருக்குது நகரத்திலே தலைநகரிலே எப்படி இருக்குன்னா சித்தூர் உள்ள அம்மா அப்பாவெல்லாம் யோசிச்சு ரொம்ப ரொம்ப கொடும் கொடும் வேற என்ன அவங்களுக்கு தெரியும் இடிக்கிறது கோவில் கட்டுறது இதை தவிர வேற என்ன தெரியும் ஒண்ணுதான் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்கிற நேரம் இருக்காது இப்போ புரியுதா இத பிஜேபிக்கு வேற என்ன தெரியும்னு நினைக்கிறேன் பலமுறை சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேற ஏதாவது கோட்பாடு இருக்கா பாரு எனக்கு என்ன போகுது சார் எனக்கு என்ன நடக்க போகுது என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா கச்சத்தீவை மீக்குமா என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா ஏதாவது எனக்கு ஏதாவது வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்லை காங்கிரஸ் வந்தால் பேசுமா இல்லை பிஜேபி வந்தா பேசுமா அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரைவில் தென்டம் சின்மாவில் வந்து இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான் அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா பிறகு எவனுக்கு படம் எடுக்க யாருக்கு படம் எடுக்கும் எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனாக சொல்றேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது போய் பேச்சு இருக்கா இல்லையா சாதி ஏதோ நாங்களே கண்டுபிடிச்சு நாங்க அண்ணன் கண்டுபிடிச்சு விட்ட மாதிரி போயிட்டு இருக்கீங்க இருக்கா இல்லையா அதான் பேச்சுப்ப இருக்கா இல்லையா மேல் பாதிலாம் போகலையா நீங்கள் எதையாவது பேசிட்டு விடுது பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அதை பல முறை நான் வலியுறுத்திடுறேன் பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இன எதுன்னு சொல்லணும் நம் தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அது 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 செய்யும்போது அது நடந்துகிட்டு தான் இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படக்கம்தான் அழிஞ்சிடறது பயப்படாதீ அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல இருக்கும் அதுக்கு தற்சொர் வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது தொடர்ச்சியா செஞ்சுட்டு வருவாங்க நான் ஒரு ஒருத்தன் வந்தேன் எத்தனை லட்சம் விதையில் தூவி இருக்கேன்னு பார்த்தீங்கல்ல அதெல்லாம் முளைக்குதுல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோடு இருக்கும் மத்திய அரசு சிபி சட்டத்தில் பேருக்கு நடைமுறைப்படுத்தி கோரிக்கை வைக்கிறோம் அரசுக்கு கோரிக்கை இப்போ இந்த அரசு எங்களை இந்துவா பார்க்குதா தான் கேள்வி இப்போ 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 இருக்குது இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனு கொடுப்பீங்க எல்லாம் கொடுக்குறேன் இருக்கீங்க குடியுரிமை நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எல்லும்ல இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் தான் நான் கேட்குறது திரும்ப திரும்ப கேட்குறேன் நாங்கள் இந்துவா இல்லை

அவங்க ஆட்சி அவங்க பேசுகிறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க கட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் அவங்களுக்கு வெற்றி ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவாங்க அதெல்லாம் இப்போ வந்திருக்காரு இப்போ நீங்கள் சிவாஜி கிருஷ்ணன் மத்தியா அவர் அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வி ஆள்னேன் இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸு நாகரிகமான ஊடக வேளாண் அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒளியே கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டாரு பேச மாட்டார் அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன் அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேர்ப்பாங்க

அப்படின்னு சொல்லணும் அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ள எனக்கு தனி சிறை பார்த்துருக்கல நீங்க ஜெயிலுக்குள்ள எனக்கு தனியாக ஜெயில் என்னை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படி ஓராண்டு ஆண்டு இருந்த வேணாம் எவ்வளோ வழியும் வன்மம் இருக்குன்னு பார்த்துக்க அடி எடுத்து அடி வடி காரணம் என்ன தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயலரசியலோ இல்லைன்னு சொல்லித்தானா அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தானா காமராஜ்னு பேரு அவன்கிட்ட போய்ட்டு ரெண்டு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேட்குறது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டுருக்கோம் போட்டிருக்கோம் ஆ டேம்லாம் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது சன்னா இல்லை இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா அப்போது நீ சாதிச்சிருத்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து போயிட்டு எதுக்கு இருக்கு அதே எனக்கு பேசணும் அந்த அந்த செயலை அனுபவிச்சு முதலமைச்சரே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீமா அதை நாங்கள் சொல்லுவோம் இதுக்கு தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான் திமுக ஆட்சியா அதனால எங்க தாத்தா செத்துட்டார் இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது நான் அந்த படத்தை பார்க்க போறது இல்லை என் பிள்ளைகள் யாரும் பார்க்க போறது இல்ல எங்களுக்கு புரியவும் புரியாது போவேன் போய் பங்கேற்பேன் என்ன வம்ப அப்ப என்னடா இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்தர கூடாதுங்கிறது தானே அது அதானே சேரனுன்னு விரும்புறாங்களா என் தம்பி சொன்னதே நான் சொல்வா வெயிட்டிங் நிறைய இடங்களில் தண்ணீர் பங்கு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல தண்ணீர்ல தொடர்ச்சியாக இருக்கும் மக்களோட சாகசிக்கணும் நிறைய முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்களில் தண்ணி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க அவங்க எப்படி பண்ணுறாங்கிறதுல நாம தொடர்ச்சியாக செய்கிறோம் நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியாக நாங்க வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும் விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும் உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்யணும் இது ஒரு மாண்பு இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேற என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசிய வெட்டி கிடக்குது சந்திச்சா சந்திப்போம் இதுல என்ன இருக்குது அவர் படப்பிடிப்புல இருக்காரு வேலையாக இருக்காரு சந்திப்போம்

ஒரு காருக்கு பக்கத்தில் நின்றுட்டான் அவளை படாத பாடு வருத்துகிறாங்க உண்மையிலேயும் என் தங்கச்சி கார் வாங்குனா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பைய ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ப அப்படியே பிசைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி ஓடியாக கொள்ளையடித்து வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்க வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை நாங்க கார் வச்சிருக்கிறது பொறாம இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நல்லா சட்டை போடுறது சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டா போடுறாரு அதுக்காக போடுறேன்டா அதுக்காக என்ன தேவ ஒரு பேச்சு கலையிருது பைத்திகரை அது ஒரு கொடிய நோய் அது உங்களுக்கு புரியு நினைக்கிறேன் புற்றுநோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான் அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்ததற்கு அதில் தான் பிரச்சனை அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடுறதுக்குல்ல அதில் எல்லாம் அது செத்து விழும் கொஞ்சம் சைத்துக்குறேங்க கொஞ்சம் நாள் சரி பண்ணிடலாம்